பொங்கல் ஹாலிடேக்கு முன்னாடி சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா நகுலும் தனிஷும் கூட்டிகிட்டு மாலுக்கு போயிருந்தோம். சும்மா சுற்றி பார்த்துட்டு வரலான்ட்டு. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளே ஏரியா இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குதிரை ஹார்ன்ஸ் ஓட்டுற மாதிரி இந்த கேம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தனிஷ் பார்த்தீங்கன்னா தனிஷும் அண்ணனும் சேர்ந்து ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா தனிஷும் தனியாக உட்கார வச்சு அவரை ஹார்ஸ் ஓட்டுற மாதிரி கையில் கயிறை கொடுத்து உட்கார வச்சுட்டோம். சூப்பராக ஓட்டுறாரு பாருங்க. ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா அப்படியே பீச்சுக்கு கிளம்பிட்டோம். தனிஷ் கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் பார்த்து கொஞ்சம் பயப்படுறாரு. சரி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் என்ஜாய் பண்ண வைக்கலான்ட்டு கூட்டிகிட்டு போயிருக்கோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணியில் காலே நனைக்க மாட்டேன்ட்டாரு. அவ்வளோ பயமாக இருக்கும் போல் அந்த சத்தம், அந்த அலையுடைய சத்தம். அதனால் பார்த்தீங்கன்னா கீழே இறங்க மாட்டேன்ட்டாரு. மண்ணில் தான் வெறுமனே நின்று விளையாண்டுட்டுருக்காரு தனிஷ். நகுல் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு தண்ணியில் ஜாலியாக விளையாண்டுட்டுருக்காரு. தனிஷ் பக்கத்தில் கூட அந்த தண்ணி கிட்டேயே வரவே மாட்டேன்ட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னு தெரியும், அந்த மணல்லையே தான் பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டுருக்காரு. என்னமோ தெரியல, அந்த தண்ணி பார்த்தா தனிஷ்க்கு எப்படி இருக்கும்னு தெரில. அந்த தண்ணியில் கொண்டு போய் காலை நனைக்கலான்னாலும் வரவே மாட்டேன்ட்டாரு. அதனால தான் சரி பீச்சுக்கு அப்பப்போ கொண்டு போய் காட்டிட்டு வர்றது, கொஞ்சம் அவர் பயம் இல்லாமல் அந்த பயமெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லி டைம் கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம். இன்னுமுமே பார்த்தீங்கன்னா தனேஷ்க்கு இன்னும் அந்த பயம் இருக்குது. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா சரியாயிரும்னு நினைக்கிறேன் தண்ணியில் விளையாடுறதுக்கு. மண்ணில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் நிற்க வச்சாலும் உட்கார வச்சாலும் நல்லா ஜாலியாக விளையாடுவார். நான் தண்ணி மட்டும் கிட்டே வரக்கூடாது. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஜான்வரி 11th Saturday எடுத்த vlog. Morning பார்த்தீங்கன்னா நகுலுக்கு சத்து மாவு தான் காய்ச்சிட்ருக்கேன். சாட்டர்டே இன்றைக்கி லஞ்சு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுட்டேன் தனியாக. லெமன் ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வரமிளகாலாம் போட்டு தாளிச்சிட்டு கூடவே பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவுண்டர் டாப் கொஞ்சம் க்ளீனாக இருக்குது, கொஞ்சம் ஓரளவுக்கு நீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ லெமன் ரைஸ் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் ரைஸ் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு கிளறி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா லெமன் ரைஸ் ரெடி ஆகிடும். நகுலுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா தயிர் இருக்குது. ஒயிட் ரைஸ்க்கு வச்சுக்கலாம், லெமன் ரைஸ்க்கும் கூட தொட்டுக்கலாம். நைட்டு வாங்கிட்டு வந்திருந்த பரோட்டா குருமா இருக்குது. தோசை ஆளுக்கு 2 தோசை ஊற்றி இந்த குருமா வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி சாட்டர்டே நைட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ட்ரெயின் புக் பண்ணியிருக்கோம்.
முட்டையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஊருக்கு போகிறேன்னு அந்த ஞாபகமே இல்லாமல் நிறைய முட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு 10 முட்டையாட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். சரி, இது மதியத்துக்கு வேக வச்சிடலாம் அப்படின்ட்டு பாதி வேக வச்சுட்டு பாதி இந்த பாக்ஸில் போட்டு வச்சிட போகிறேன். இப்போ ஆளுக்கு 2 தோசை ஊற்றிட்டு குருமா தொட்டு சாப்பிட்டுக்குவோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா தோசை தான். நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 11:50க்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ட்ரெயின். லெமன் ரைஸும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. தோசையும் பார்த்திங்கன்னா ஊற்றி நகுலுடைய அப்பாவுக்கு பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சர்வ் பண்ணிடலாம். லெமன் ரைஸ் கூட பார்த்திங்கன்னா தயிர், அது கூட பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்குது. இந்த ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா லெமன் ரைஸுக்கு கடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக மிளகாத்தூள் உப்பு போட்டு பெரட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். லெமன் ரைஸ்க்கு சாத்து கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெறுமனேயும் பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம், ரொம்ப க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். ஒரு ஃப்ளேவராக நல்லாயிருக்கும் அந்த கார்னுடைய ஃப்ளேவர். சூடாக இருக்கும்போதே பார்த்திங்கன்னா உப்பு மிளகாத்தூளும் போட்டு பரப்பி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும் அந்த எண்ணெயிலேயே அந்த மிளகாத்தூள்லாம். தனிஷ்க்கு தனியாக பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போடாமல் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ மிளகாத்தூளும் உப்பும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கும் அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் மேலே பார்த்திங்கன்னா தூவி விட்டுடலாம். சூடாக சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா 2 நாளைக்கு கூட நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். தயிருக்கு பார்த்திங்கன்னா தாளித்து கொடுத்துடலாம். ஒயிட் ரைஸ் கொஞ்சம் வச்சு தாளித்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் அந்த தோசை ஊற்றின கல்லையே பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றி அது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஒயிட் ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா தாளித்த தயிர் நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் அது கூட லெமன் ரைஸ் கூடவே பார்த்திங்கன்னா அந்த கார்ன்ஃப்ளேக்ஸும் லெமன் ரைஸும் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் தான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா பாக்ஸில் ஒயிட் ரைஸ் வச்சு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லெமன் ரைஸ் வச்சு கொடுத்து போகிறேன். இப்போ லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பேக் பண்ணிடலாம். இன்னொரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்க கார்ன்ஃப்ளேக்ஸ் பார்த்திங்கன்னா பேக் பண்ணிடலாம். கூடவே பார்த்திங்கன்னா தாளித்து வச்சுருக்க தயிரும் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துடலாம். இன்றைக்கி லன்ச் மெனு பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சாட்டர்டே ஊருக்கு கிளம்புறதுனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிம்பிளான லன்ச் தான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன்.
மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா தனிஷுடைய அப்பா வந்துட்டார். வந்து எல்லாம் பேக் பண்ணி ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாகிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. 11:50க்கு தான் எங்களுக்கு பார்த்திங்கன்னா train time night, Saturday night. 1 ஹவருக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா வந்துட்டோம். எங்களுக்கு தாம்பரத்தில் தான் பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து ஏறணும். ட்ரெயின் கிளம்புறதே பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து தான் கிளம்புவோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் ஒரு 6:15லாம் பார்த்திங்கன்னா நேட்டிவ்க்கு ரீச் ஆயாச்சு. நகுல் தனிஷ் பார்த்திங்கன்னா நைட்டில் நல்லா தூங்கிட்டார். அன்டைம்னால நல்லா தூங்கிட்டார், எந்த பிரச்சனையும் பண்ணலை. மார்னிங் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் சண்டே, போகிக்கு முன்னாடி நாள் திருவாதிரை. எங்கள் சைட்லலாம் பார்த்திங்கன்னா திருவாதிரை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் நாங்கள் வந்து கும்பிடுவோம். மாங்கல்ய நோம்புன்னு சொல்லுவாங்க. அதனால் பூ பறிச்சுட்டு வந்து பூ தான் கட்டிகிட்ருக்கோம். ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா சாமி கும்பிடணும். வீட்டில் சமைச்சு சாப்பாட்டுக்கு ரைஸ் ஊற வச்சுட்டு ஒரு 5 காய் வச்சு பொரியல் பண்ணணும். பீக்கங்காய், அது கூட பார்த்திங்கன்னா அவரைக்காய், பூசணிக்காய், கணக்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 காய் வர மாதிரி. இந்த பீக்கங்காயிலே பார்த்திங்கன்னா 3 காய் ஆட் பண்ணி பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா பூசணிக்காவும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு. வெண்டைக்காய், பூசணிக்காய், பீக்கங்காய். பீக்கங்காயிலே பார்த்தீங்கன்னா 2 காயும் ஆட் பண்ணியிருக்கேன். அவரைக்காவும் அது கூட பார்த்திங்கன்னா 2 கொத்தவரங்காய் ஆட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 5 காய் கணக்கு வந்துடும். பீக்கங்காயிலே போட்டு அதை பொரியல் பண்ணியாச்சு. திருவாதிரை நோம்பில் முக்கியமான ஒரு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா களி கிண்டணும். அது பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம். திருவாதிரை அன்னைக்கு நாள் தான் பார்த்திங்கன்னா ஆருத்ர தரிசனம்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா களி பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமானது. களிக்கு பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு இப்போ நல்லா ஊறி வந்துடுச்சு. கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா தண்ணி விட்டு நல்லா நகு நகுன்னு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். களி கிண்டுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கூடவே பார்த்திங்கன்னா வெல்லமும் ஆட் பண்ணணும். நான் வந்து கரைச்சி ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு அந்த அரிசி மாவு நல்லா வெந்து வரணும். வெந்து வர அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடும்போதே பார்த்திங்கன்னா நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா அரிசி மாவு நல்லா வெந்து நல்லா நம்மளுக்கு களியாட்டம் ஆயிடுச்சு. உப்பு பருப்பு பார்த்திங்கன்னா பருப்பு போட்டிருக்கேன் குக்கரில். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சுவாமிக்கும் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு, படையலும் போட்டாச்சு. திருவாதிரை முடிஞ்சு ஜான்வரி 14 பார்த்திங்கன்னா தை 1. அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல். அன்றைக்கி பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். வீட்டில் மாட்டுப்பொங்கல் வைப்போம். அதனால வீட்டில் இருந்து அப்பாவும் அம்மாவும் பார்த்திங்கன்னா பொங்கல் சீருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொங்கலுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கரும்பும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. மஞ்சள் கொத்து, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா சுவாமிக்கு தேவையான பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா பொங்கல் ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு ரெடி பண்ணணும். செவ்வாய்க்கிழமை நைட்டே பார்த்தீங்கன்னா நகுலுடைய அப்பா பார்த்தீங்கன்னா சென்னை கிளம்பிட்டாங்க, கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டு வாசலில் தான் வைப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் வைக்கணும். பொங்கல் பொங்கி வந்தோடனே பார்த்தீங்கன்னா சுவாமி கும்பிட்டு அரிசி ஆட் பண்ணிக்கலாம். வெண்பொங்கல்லாம் வச்சு முடிச்சோடனே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் தான் வச்சிட்ருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நகுலுடைய அத்தை தான் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சிட்ருக்காங்க. வெளியில் அவங்க பொங்கல் வச்சிட்ருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா உள்ள எல்லா சாமிக்கு தேவையான எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஈவினிங் ஸ்டார்ட் பண்ண பொங்கல் வச்சு ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒரு 7 o'clockலாம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. தனிஷ் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா மணி எடுத்துக்கிட்டு அவங்க அத்தை கூட பார்த்தீங்கன்னா விளையாண்டிட்டு சாமி கும்பிட்டு இருக்காரு. அவர் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம்ட்டு நடையாக நடந்துக்கிட்டு மணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ படையெல்லாம் போட்டு சுவாமி எல்லாமே பார்த்தீங்கன்னா சுவாமியும் கும்பிட்டாச்சு. சுவாமி கும்பிட்டு பிரசாதம் பார்த்தீங்கன்னா ஆடு வச்சுருக்கோம். அதனால் ஆட்டுக்கு கொஞ்சம் ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா கற்பூரம் சாம்பிராணியெல்லாம் காட்டிட்டு ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பழம் பொங்கல்லாம் கொஞ்சம் கொடுத்துடலாம். ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொம்புக்கெல்லாம் கலர் பண்ணி பிரசாதம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க அந்த இலையில வச்சுருக்க பழமும் பொங்கலும் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு கொடுத்துடலாம். ஆடும் பார்த்தீங்கன்னா அந்த பழமெல்லாம் நல்லா சாப்பிட்ருச்சு. பொங்கலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடி கடிச்சிருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மாட்டுப்பொங்கல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நகுலும் தனிஷும் பார்த்தீங்கன்னா தூங்குற டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளையாட்டு தான் விளையாண்டுட்டு இருக்காரு. நகுல் வந்து தனிஷ்க்கு இந்த மாதிரி விளையாட்டு சொல்லி கொடுத்துட்டாரு. தலகணியெல்லாம் வச்சு மேலே உட்கார வச்சு ஜம்ப் பண்ணுற மாதிரி. தனிஷும் பார்த்தீங்கன்னா அந்த தலகணிலேருந்து குதிச்சுக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. சடனாக பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நைட்டே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு புக் பண்ணியாச்சு ட்ராவல்ஸில். சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், வர்றது ரொம்ப கஷ்டம். அது கூட பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மண்டே ஸ்கூல் அனுப்புறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நைட்டே பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். சாட்டர்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா ஜிப்டோவில் கொஞ்சம் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வந்துருச்சு. பால்லாம் வந்துருச்சு. காய வச்சு தனிஷ்க்கு வந்து கொடுக்கணும்.
மார்னிங்கு பார்த்தீங்கன்னா பால் காய வச்சு தனிஷ்க்கு பால் கொடுத்துட்டு, டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா ரவா இருந்தது, கோதுமை ரவா. சரி, அதில் ரவா பொங்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவா பொங்கலுக்கும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ், அந்த கவுண்டர் டாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். ஊருக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டு வந்த பிறகு நம்ம சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாலும் பார்த்தீங்கன்னா காய வச்சிடலாம். ஈவினிங் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஓ கிளாக் பஸ்ஸு. நாங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 ஆயிடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வந்தோடனே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சம்பா கோதுமை ரவை இருந்தது. சரி, அதில் உப்புமா செய்யலான்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். 1.5 கப் சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன் ரவையை ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்து வந்துடும் அந்த தண்ணியிலேயே. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் இல்லை, அதனால் வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். 1.5 கப் ரவைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கும் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அது வந்துருச்சு. அது வந்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா உப்பு பருப்பு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், சாம்பார் மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு. பனங்கிழங்கும் பார்த்தீங்கன்னா வெந்துட்டுருக்கு. மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சாட்டர்டே பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் ஊற வச்சு மாவு இட்லி மாவும் அரைச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டேன் அப்படின்னா தான் மண்டே ஸ்கூல் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த டென்ஷனும் இல்லாமல் தோசை ஊற்றி கொடுத்துடலாம் மார்னிங். இந்த லைட் பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கேஸ் லைட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜபிள் லைட்டு. நம்ம சார்ஜ் தீர்ந்துருச்சுன்னா மறுபடியும் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வச்சுருந்த லைட்ரு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை, அதனால் இந்த மாதிரி வாங்கிக்கலான்ட்டு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. பாத்திரம் வச்சுட்டு அடியில் நம்ம லைட்ரு வச்சு ஆன் பண்ணலாம். அந்தளவுக்கு கொஞ்சம் கேப் இருக்கனால நம்மளுக்கு ஈஸியாக அந்த அடுப்பை வந்து ஆன் பண்ணிடலாம். பாத்திரம் வச்சா கூட பார்த்திங்கன்னா வச்சு ஆன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. 360 டிகிரி எந்த சைடு வேணாலும் பார்த்தீங்கன்னா திருப்பிக்கலாம். ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கேஜெட் தான் இந்த லைட்ரு. அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இண்டிகேட்டர் காட்டும் எவ்வளோ சார்ஜ் இருக்குது அப்படின்ட்டு. இந்த விளாக் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.